கருணைக்கடலே கந்தா போற்றி. வணக்கம் மக்களே, welcome back to our channel. இந்த வீடியோவில் tiruchendur murugan கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். நம்ம சென்னையிலேருந்து தான் இங்கே வந்தோம். சென்னை எக்மோர்லேருந்து திருச்செந்தூருக்கு டைரக்ட் ட்ரெயின் இருக்குது, one six one zero five. ஆனால் அந்த ட்ரெயின் ஈவினிங் நாலு மணிக்கு கிளம்புறதுனால நமக்கு டைமிங் செட் ஆகாது. அதனால நம்ம சென்னையிலேருந்து திருநெல்வேலி வந்துட்டு இங்கேருந்து ஏழரை மணிக்கு ஒரு லோக்கல் ட்ரெயின் இருக்குது திருச்செந்தூருக்கு. அந்த ட்ரெயினில் தான் போக போகிறோம். நம்ம tiruchendur போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா டிக்கெட். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகும் திருநெல்வேலி டு tiruchendur. நம்ம tiruchendur ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோங்க. tiruchendur thoothukudi மாவட்டத்தில் தான் இருக்கு. திருநெல்வேலியிலேருந்து அறுபது கிலோமீட்டர்லையும் தூத்துக்குடியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர்லையும் இருக்கு. நீங்கள் பஸ்லேயுமே ரீச் ஆயிடலாம் ஈஸியாக. இல்லை நான் ஃப்ளைட்டில் வரணும்னு நினச்சிங்கன்னா thoothukudi ஏர்போர்ட்லேருந்து ஈஸியாக நீங்கள் வந்துடலாம். tiruchendur ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்த உடனே சரவணபவன் ஹோட்டல் இருக்கும். நாங்கள் இன்னைக்கு காலையில் அங்கே தான் சாப்பிட்டோம். இங்கே மினி டிஃபனே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. குவான்டிட்டி ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். நீங்கள் கொஞ்சம் அஃபோர்டபுளாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் அங்கே எங்கேயாச்சும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம தாய் beach ரெசார்ட்டில் தான் இன்றைக்கி ஸ்டே பண்ண போகிறோம். ரெசார்ட் வந்துட்டு செக்இன்லாம் முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இந்த ஸ்டே பற்றின டீட்டெயில்ஸ் வந்து வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டே கோயிலிருந்து எழுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நாங்களும் பக்கத்தில் இருந்த ஸ்டேலாம் ட்ரை பண்ணோம், எதுவுமே அவைலபிளாக இல்லை. அதனால் இந்த ஸ்டே புக் பண்ணோம். இங்கேருந்து நம்ம கோயிலுக்கு போகிற வழியிலேயே நிறைய ஹோட்டல்ஸ் பார்த்தோம். நாங்கள் ரூம் தேடுறப்ப இந்த ஹோட்டல்ஸ் எதுவுமே அவைலபிளாக இல்லை. அதனால தான் அந்த ரெசார்ட் புக் பண்ணோம். நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். tiruchendur murugan கோயிலோட தரிசன டைமிங்ஸ் காலையில் நாலு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும். இந்த டைமிங்ஸ் விசேஷ நாட்களில் மாறலாம், பார்த்துக்கோங்க. இங்கே கோயில் உள்ள மொபைல் ஃபோன்ஸ்லாம் அலௌடு இல்லை. அதனால நம்ம ஃபோன்ஸ் இந்த கவுண்டர்லேயே கொடுத்துட்டு போகலாம். அதுக்கு பக்கத்துலேயே அன்னதானமும் நடந்துட்டு இருக்கும். அதை ஒட்டியே பொது தரிசனத்துக்கான வழியும் இருக்கு. நூறு ரூபாய் தரிசனமும் இருக்கு. அந்த வழி இன்னொரு சைட்ல இருக்கு. tiruchendur முருகனோட அறுபடை வீடுகள்ல ரெண்டாவது படை வீடு. வழக்கமா முருகனோட படை வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று மலை மேலேயோ இல்லை குன்று மேலேயோ இருக்கும். ஆனா இந்த படை வீடு தான் கடற்கரை ஓரத்துல இருக்கு. அதுதான் இங்க ஸ்பெஷலே. இந்த இடத்துல தான் முருகர் சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணாரு. சூரபத்மனை ஜெயிச்சதுனால முருகருக்கு ஜெயந்திநாதர்னு ஒரு பேரும் இருக்கு. தீபாவளிக்கு அடுத்து வர சஷ்டியில இங்க சூரசம்ஹாரம் நடக்கும். பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த சம்ஹாரத்தை பார்க்கறதுக்காக வருவாங்க. ரொம்பவே ஃபேமஸா இருக்கும். இந்த கோயில் சுமார் ரெண்டாயிரத்துல இருந்து மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்களாம். இந்த கோயிலை பத்தின சில குறிப்புகள் சிலப்பதிகாரத்திலேயே இருக்கு. இங்க ரெண்டு முருகர் இருக்காரு. ஒன்னு சுப்பிரமணிய சுவாமி, இன்னொன்னு சண்முகர்.
நம்ம முருகரை பார்க்கறதுக்கு முன்னாடி நாழிக்கிணறுக்கு தான் போக போகிறோம். நாழிக்கிணறுக்கு நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்ச தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். சூரனை சம்ஹாரம் பண்ணும்போது முருகர் தன்னோட படை வீரர்களோட தாகத்தை தீர்க்கிறதுக்காக இந்த இடத்துல வேலை எரிஞ்சாரு. அங்கிருந்து தான் நல்ல தண்ணி வந்துச்சு. என்னதான் கடலுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் இருந்தாலும் இங்கே இருக்க தண்ணி உப்பாலாம் இருக்காது, ரொம்பவே இனிப்பாக தான் இருக்கும். இந்த நாழிக்கிணறுல நம்ம குளிக்கவும் செய்யலாம். ஆனால் நம்ம தீர்த்தம் மட்டும் தெளிச்சிட்டு இங்கிருந்து வந்துட்டோம். அடுத்ததாக நம்ம பக்கத்தில் இருக்க கடலுக்கு போகிறோம். நம்ம வந்திருந்த டைமில் தான் அந்த ஜெல்லி ஃபிஷ்லாம் ஒதுங்குச்சு. அதனால் கடலில் காலை வைக்கிறதுக்கே பயமாக இருந்துச்சு. பௌர்ணமி டைம்லலாம் இங்கேயே ஆயிரக்கணக்கான மக்கள் நைட்டு தங்கி இருந்துட்டு முருகரை பார்த்துட்டு போவாங்க. பௌர்ணமி டைம்லலாம் நீங்கள் வரீங்கன்னா க்ரௌடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வழக்கமாகவே வியாழக்கிழமைகளில் இங்கே முருகரை பார்க்குறதுங்கிறது விசேஷம்தான். கடலில் காலை நனைச்சிட்டு இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். இங்கே ஆண்கள் கோயிலுக்குள்ளே போகிறப்போ சட்டை பனியன்லாம் போட்டிருக்கக்கூடாது, அதை நம்ம கழட்டிட்டு தான் போகணும். நம்ம இன்றைக்கி நூறுரூபா டிக்கெட்டில் தான் சாமி தரிசனம் பண்ணோம். அரை மணி நேரத்துலேயே சாமியை பார்த்துட்டோங்க. ரொம்பவே சூப்பரான தரிசனம். நம்ம தரிசனம் முடிச்சுட்டு கோயிலை சுற்றி வெளியே வரும்போது கிளி ஜோசியம், கைரேகை ஜோசியம்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு வேணா நீங்கள் பாருங்கள். அடுத்து கொஞ்ச தூரம் வந்த உடனே பிரசாதம் கொடுக்குற இடத்துல சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. நல்லா நெய் மணக்க மணக்க அருமையான சக்கரை பொங்கல் சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு மூணு டைம் வாங்கி சாப்பிட்டோங்க. ஒருவேளை நீங்கள் போகிற அன்னைக்கு சக்கரை பொங்கல் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. tiruchendur வரவங்க எல்லாருமே இந்த போர்டுக்கு கீழே நின்று கண்டிப்பாக ஃபோட்டோ எடுப்பாங்க. நாங்களும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இங்கே கேமராவோடையும் நிறைய பேர் நிற்பாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க ஃபோட்டோ எடுத்து பிரிண்ட்டும் போட்டு கொடுப்பாங்க. நல்ல மெமரிஸாகவும் இருக்கும். அடுத்து நம்ம வந்துட்டு இருக்கப்போ இந்த தெய்வான யானையை பார்த்தோம். இந்த யானையோட வயசு இருபத்தஞ்சாம். நம்ம வரப்பவே அந்த யானை அதோட இடத்துல இருந்துச்சு. இப்போ சாயங்காலங்கிறதுனால கோயிலை சுற்றி கூட்டு வந்திருக்காங்க. இங்கே கோயிலை சுற்றி நிறைய மயில்கள் இருந்துச்சு. எப்படி இத்தனை மயில் இங்கே வந்துச்சுன்னு தெரில. ஆனால் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகரோட தரிசனம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே பார்த்த ஒரு திருப்தி கிடைச்சது. நம்ம கோயிலை விட்டு வெளியே வரும்போது இந்த உதயம் காஃபி கார்னரில் தான் காஃபி சாப்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களே காஃபி கொட்டையை வந்து அரைச்சி காஃபி பவுடர் தயாரிக்கிறாங்க. அதில் தான் காஃபியும் போடுறாங்க. அதனால தான் அவங்க போடுற காஃபி ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காஃபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க இந்த ஹோட்டல் ரமேஷ் ஐயரில் டின்னர் சாப்பிட்டோம். டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம ஸ்டே பண்ணது தாய் beach ரெசார்ட்ல தான். இந்த ரெசார்ட் கோயிலிருந்து எழுநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் ரூம்ஸ் இருக்கு. நீங்க ஃபேமிலியாவும் சரி கப்புள்ஸாவும் வந்தாலுமே இங்க ஸ்டே பண்ணிக்கலாம். நீங்க இந்த ரெசார்ட்டை புக் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க ரூம்ஸை கேட்டு வாங்குங்க. ஏன்னா அங்கிருந்து தான் beach வியூ ரொம்பவே நல்லா இருக்கும். நாங்க லேட்டா புக் பண்ணதுனால எங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் ரூம்ஸ் தான் கிடைச்சது. beach வியூ பெருசா கிடையாது. இந்த ரெசார்ட்ல இருந்து இருநூறு மீட்டர் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா பீச்சுக்கு போயிடலாம். பெருசாக இங்கே எந்த க்ரௌடும் இருக்காது. நீங்கள் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் ஈவினிங்க்கு மேலே நீங்கள் அந்த பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே அந்தளவுக்கு சேஃபாக இருக்குமான்னு தெரியல. அதனால தான் சொல்கிறேன். இந்த ரெசார்ட்டோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் நீங்கள் tiruchendur போகிறீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் திருச்செந்தூருக்கு சாமி கும்பிட மட்டும் இல்லாமல் வெக்கேஷனாக போகணும்னு பிளான் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இந்த தாய் beach ரெசார்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இங்கே ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. நீங்கள் ஜாலியாக அங்கேயுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்கள் ஒரு நாளைக்கு நாலு பேருக்கு அரௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணோம். லாஸ்ட் மினிட் புக்கிங்னால ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. tiruchendur முருகனை போய் பார்த்தா வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே நல்லதாக நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே நம்பிக்கையோட நம்ம இந்த எபிசோட முடிக்கிறோம். அடுத்து நம்ம இங்கிருந்து கிளம்பி மணப்பாடு தான் போனோம். அதை பற்றி அடுத்த எபிசோடில் நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். Thanks for வாட்சிங்.